இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கங்க. தினம் தினம் உங்களுக்கான புத்தம்புது வீடியோஸ் உங்களோட.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பல்வேறு போராட்டங்களின் மூலமாக வென்றெடுத்த நமது தென்பாண்டி மண்டலத்தினுடைய வீர விளையாட்டு இன்னும் ஒரே மாடு, இந்த மாட்டை அடுத்து ஒரே மாடு, அந்த மாட்டோடு இந்த விழா இனிதே மகிழ்ச்சியோடு நிறைவேறவிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இப்பொழுது விளையாண்டு கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. எதிர்கொண்டிருக்கிற வீரர்கள் முன்னாள் மறைந்த மாவீரன் ராஜா உள்ளிட்ட அருமை சகோதரர் பன்னீர் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அந்த பன்னீர் ராஜா குழுவினர் சார்பாக மணப்பட்டி வீரர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து இன்னும் ஒரே மாடு காலத்தின் அருமை கருதி காவல்துறையினுடைய ஒத்துழைப்போடு ஐயனார் ராஜகாளி அம்மனுடைய நல்ல அருளோடு நிறைவேறவிருக்கிறது என்பதனை கமிட்டியின் மூலமாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்பொழுது ஆடுகளத்தில் அனல் பறக்க விடுகின்ற காளை காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காளை. அந்த காளையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள்.
இந்த வடமாடு மஞ்சு விரட்டினுடைய பனிரெண்டாவது சுற்றாக இறுதி மாடாக சிவகங்கை மாவட்டம் கண்டவராயன்பட்டி சோமு அவர்களுடைய காளை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எதிர்த்து விளையாடுகிற மாடுபிடி வீரர்கள் திருச்சி மாவட்டம் ராஜா மாடுபிடி வீரர் குழுவினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போட்டிக்கு ஆலங்குடி முத்துக்கருப்ப ராக்காட்சி அவர்கள் சார்பாக நூற்றி ஒரு ரூபாயும், திருப்பத்தூர் ஒன்றிய திமுகவினுடைய இளைஞரணி அமைப்பாளர் சானா மாறன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒரு ரூபாயும் ஆயிரத்தி நூறு ரூபாய் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தற்சமயம் கிடைத்திருக்கிறது.
அந்த சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காளையா, மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்களா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்களா, காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காளையா? பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுடல் மேனியை கருநிற நாயகன் வென்றுகிறார்களா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணை அள்ளி தேய்க்கும் கைகளா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்பொழுது ஆடுகளத்தில் மிக துடிப்புடன் ஆடுகின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள கீழத்தெருவை சேர்ந்த சுப்பிரமணியன் அவரது மச்ச காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த பிளாஸ்டிக் பை புறக்கம் யாரு? கொஞ்சம் புறக்கி எடுத்துருங்க, வெளிக்கு விட்டுறாம. இதுக்கு ட்ரம்மில் தனியாக வச்சிடணும். பிளாஸ்டிக் பையே உபயோகப்படுத்தக்கூடாதுன்றாங்க. சீட்டியடிங்கள், விசில் அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆஹா, ஐயா நல்ல வேலை பார்க்கிறாரா உள்ள உட்கார்ந்து. ஐயா ஹனிது ஏன்
மாடு களமிறங்கி ஐந்து நிமிடம் முடிவடைந்திருக்கிறது. ஐந்து நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்னும் வரல பாவம், என்ன பண்றது? இங்க யாரும் ஆடல் பாடல் போட்டா விசில் சவுண்டு பறந்திருக்கும். தமிழனுடைய வீர விளையாட்டுக்கு ஒரு ஆளு விசில் அடிக்க காணும். சீட்டியடிகள். கேரளாக்கார பிள்ளை வந்து ஆடிச்சுன்னா நேரம் விசில் பறக்கும். தமிழன் வீர விளையாட்டு நடந்தா ஒருத்தரோட சவுண்ட் அடிக்க காணும். அப்பா சொன்னோன்னு அவருக்கு தான் முதல்ல வந்திருக்கு. அப்ப இவருதான் ஆடல் பாடல் அடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அனல் பறக்க புழுதி பறக்க ஆடுகளத்தில் மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
மோர் பாயிண்ட் மோர் பாயிண்ட் மோர் பாயிண்ட் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா மோர் பாயிண்ட் மோர் பாயிண்ட் மோர் பாயிண்ட் தண்ணி பாயிண்ட் மோர் பாயிண்ட் மோர் பாயிண்ட் மோர் பாயிண்ட் நாலு ரூபா நாலு ரூபா மோர் பாயிண்ட்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காளையா, மணப்பட்டி பன்னீர் ராஜா ஒரு வீரர்களா? எங்கே பார்ப்போம், பரிசுத்தம் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அனல் பறக்க பொழுது பறக்க மதிய பொழுதில் மனம் மகிழும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அந்த காலை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள மணப்பட்டி பன்னீர் ராஜா ஒரு வீரர்களும் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். முன்னால் வந்தால் குத்துவேன், பின்னால் வந்தால் உதவுவேன் என ஒரே நோக்கத்தோடு மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அனல் பறக்க பொழுதி பறக்க வாழை பொழுதில் கண்கொள்ளா காட்சியாக காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் அண்ணன் நடை நடந்து ஆடுகின்ற காலை காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அனல் பறக்க விடுகின்ற காலை. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அனல் பறக்க பொழுது பறக்க ஆடுகளத்தில் மிக துடிப்புடன் காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராஜ கம்பீரத்துடன் அண்ணன் நடை நடந்து காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எங்கே பார்ப்போம், பரிசுத்தோடு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடு களமிறங்கி பத்து நிமிடம் நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே பாக்கி. மாடு களமிறங்கி பத்து நிமிடம் நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே பாக்கி இருக்கிறது.
மாடு களம் அவிழ்த்து விட்டு பத்து நிமிடங்கள் முடிவற்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காளையா, மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று. பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்கே பார்ப்போம்? காரைக்குடி கீழத்தெரு சுப்பிரமணியன் அவரது காளையா, மணப்பட்டி பன்னீர் ராஜா ஒரு வீரர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.